seeman தெரிவித்த அப்படிப்பட்ட ஒரு கருத்தை உண்மையிலே சொன்னாரான்ற கேள்வி இருக்கு.
அப்படி ஒரு கருத்தை சொன்னதே seeman தான். கட்சிக்குள்ள இருக்கிற யார் கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்னு seeman ஒரு உள்ளரங்க கூட்டத்துல பேசியிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பிரபாகரனை சந்திக்கிற வரை நானும் கூட இந்த பெரியாரின் மீதான இந்த மயக்கத்துல இருந்தேன். அதன் பிறகு தெளிந்து விட்டேன்கிறார். தெளிந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்க பெரியாரை எதிர்த்துக்கணுமே. பிரபாகரன் மட்டுமா போராடினா நிலத்துக்கு? அதுக்கு முன்னாடி பின்னாடி வேற எந்த அமைப்பிலும் போராடலையா? பிரபாகரனுக்கு முன்பாக தந்தை செல்வா உள்ளிட்டவருடைய பங்களிப்பெல்லாம் நீங்க புறக்கணிச்சிருவீங்களா? கர்ம வீரர் காமராஜரை விட பிரபாகரன் பெரிய தலைவரா? ஈழத்துல நீங்க கொண்டாடுங்க. நாங்கள் கொண்டாட வேண்டிய காமராஜரை கொண்டாடாம நீங்க எதுக்கு பிரபாகரன் போட்டா வச்சிருக்கிறார் seeman? இப்ப என்ன முடிவு பண்ணிட்டாரு? எப்படியும் கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் ஓட்டு நமக்கு வரப்போறது இல்லை, எப்படியும் பகுத்தறிவாளர்கள் ஓட்டு நமக்கு வரப்போறது இல்லை, அப்புறம் எதுக்கு நான் பெரியாரை பிடிச்சிட்டு இருக்கணும்? இவருடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு கொத்து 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 கொத்தா தம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லாரும் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. வ உ சி பெரியாரை பாராட்டி இருக்கிறார். நாகப்பட்டினத்துல அவருடைய படத்திற்படம் பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் பெரியாரின் படம் இருக்க வேண்டும், நாம் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது பெரியாருக்கு நன்றி வணக்கம் செலுத்த வேண்டும்னு வள்ளலாரினுடைய ஆறாம் திருமுறை பாடல்களை பதிப்பித்து புத்தகமாக்கி வெளிக்கொண்டு வந்தவர் பெரியார். உறுதியா seeman பேசின ஆடியோ இருக்கு. என்ன ஆடியோ? பொட்டமான மயிருன்னாரு. சொந்த கட்சியை சேர்ந்த பெண் நிர்வாகிய பிசிறுனார்ல, அது பெண்ணியமா? சொந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியினுடைய தாயார கெட்ட கெட்ட வார்த்தையில பேசினாரு. அந்த நிர்வாகி பயங்கரமா ட்விட்டர்ல எழுதினாரு, என்னை என்ன வேணாலும் திட்டலாம் அண்ணன் seeman, என் அம்மாவை திட்டுகிறதை என்னால் தாங்க முடியலன்னாரு. ஆடியோ வெளியில வந்துச்சு. சீமானின் மீது பாலியல் வழக்கு இன்னமும் நிலுவையில் இருக்குது. நான் இப்ப சொன்ன எதுக்காக ஆதாரம் இல்லாம இருக்கா நீங்க சொல்லுங்க? அத்தனைக்கும் ஆதாரம் இருக்கு. seeman ஆதரிச்சது ரெண்டே பேர். அந்த ரெண்டு பேர் ஒன்னு ஹெச் ராஜா, அண்ணாமலை. என் அண்ணன் seeman சொன்னது சரிங்கிறார். இப்போ ஹெச் ராஜாவுக்கு seeman நண்பர், அண்ணாமலைக்கு seeman அண்ணன் என்று சொன்னால் seeman வந்து எதை நோக்கி நகர்ந்து விட்டார் நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் செந்தில்வேல் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
seeman அவர்கள் சமீபத்தில் பெரியார் தொடர்பாக தெரிவித்த கருத்து, அதை வந்து சொல்றதுக்கே எனக்கு வந்து ரொம்ப கூச்சமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கருத்தை பெரியார் தெரிவிக்கவில்லை அப்படின்னு பல இடங்கள்ல பல தரப்பினர் வந்து அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்படியாக பெரியார் பேசினார் அப்படின்னு இதற்கு முன்னர் பேசியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாளர்கள், சங்கிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு பேர் பொதுவெளியில அதற்கான ஆதாரத்தை கொடுத்து விட்டாகிவிட்டது. இது கூட தெரியாம தான் seeman வந்து திரும்பவும் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை தெரிவிச்சாரா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே சொன்னாரா? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
தெரிந்தே வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார். ஏன்னா அவர் வந்து தொடக்கத்திலிருந்தே நீங்க பாத்தீங்கன்னா உள்ளீடா அவருக்கு வந்து பிழைப்புவாதம் மட்டும்தான் அவருடைய குறிக்கோள். எதை பேசினால் பிழைக்கலாம் அப்படிங்கிற இடத்துல அன்னைக்கு வந்து பெரியாரிய மேடைகள் அவருக்கு வாய்ப்பை கொடுத்த உடனே அவர் பெரியாரிய மேடைகளை பயன்படுத்தினார். பெரியாரிய மேடைகளை பயன்படுத்தி என்ன பண்ணாரு, அவர் வந்து வெறும் அவர் ஒரு ஒரு வாய் விற்பனையாளர் அப்படி வச்சுக்கோங்களேன், வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவங்கிறத மாதிரி ரொம்ப கொச்சையா சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும். ஏன்னா பெரியாரிய மேடைகளை பேசும்போது என்ன பேசினா கைத்தட்டு கிடைக்கும்னு அவருக்கு தெரியுது. உடனே என்ன பண்றாரு, அதுக்கேற்ற மாதிரி பேசி எக்ஸ்ட்ரீமா வந்து கடவுள்களை எல்லாம் திட்டி நான் தான் பெரியாருடைய நேரடி வாரிசுங்கிற மாதிரி அவர் வந்து பேசினார். அது கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகுது. அதுல வந்து நேற்று கோவை ராமகிருஷ்ணன் தொடர் நான் பேட்டி எடுத்தேன். அவர் சொன்னாரு, நாங்க தான் இவர் அந்த டீமோட பாலுமகேந்திரா டீமோட அங்க அனுப்புறதுக்கு பரிந்துரைச்சோம், எங்ககிட்ட கேட்டு தான் இவரை கூப்பிடலாமா, கிராஸ் செக் பண்ணுவாங்க புலிகள். இல்ல நான் அவர் சொல்றாரு, கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, வன்னியரசு இந்த மூன்று பேரும் தான் இல்ல இவரை கூப்பிட்டுக்கலாம்னு சொன்னதன் பேரில் இவர் வந்து ஈழத்துக்கே போறாரு. ஆனா இந்த மூணு பேரும் தான் இவர் இன்னைக்கு தமிழரே இல்லைங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப இவங்களுடைய பேர்ல போறாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கிருந்து புகைப்படம் எடுத்துக்கிறார், வராரு. அப்ப இறுதி கட்ட போர் ஈழப்போர் நடக்கின்ற பொழுது இங்கே இருந்து அந்த தன்னெழுச்சியை அவரு அவருடைய பேச்சாற்றலால் தன்மையப்படுத்துகிறார், பயன்படுத்துகிறார். அப்ப அப்படியே பாக்குறாரு. அடுத்தது ஓகே, இனி வந்து நம்ம பெரியாரை பிடிச்சிட்டு இருந்தோம்னா அதை வச்சு வண்டி ஓட்ட முடியாது, காலம் ஓட்ட முடியாது. ஏன்னா பெரியாரினுடைய அரசியலை பேசுவது அப்படிங்கிறது தேர்தல் அரசியல்ல அது அல்டிமேட்டா திமுகவுக்கு லாபமா போகுது அல்லது அதிமுகவுக்கு லாபமா போகுது. இப்ப புதுசா இன்னொருத்தர் வேற வந்துட்டாரு விஜய், அவரும் பெரியாரை வந்து கெட்டியா பிடிக்கிறாரு. அப்போ நம்ம வந்து கஷ்டம் அப்படிங்கிற இடம் ஒண்ணு. இன்னொன்னு, ஆர் எஸ் எஸ் இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டாவும் அதுதான். ஆர் எஸ் எஸ் இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா, தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் காலூன்ற வேண்டும் என்றால் பெரியாரை வந்து இங்க வந்து நீங்க என்ன செய்யணும், அவரை வந்து பலவீனப்படுத்தணும், பெரியாரை வந்து தமிழினத்தினுடைய எதிரியா காட்டணும், பெரியார் கொள்கைகளால் தான் தமிழ்நாடு சீரழிஞ்சதுங்கிற இடத்துக்கு நகர்த்தணும். இதை வந்து ஹெச் ராஜா பேசுறாருன்னு வைங்க. இப்படி பேசணும்னா இப்ப நம்ம பார்ப்போம், ஓ ஹெச் ராஜாவா, நீங்க அப்படிதான் பேசுவீங்க, ஏன்னா பெரியார் பார்ப்பனியத்தை எதிர்த்தார், ஆரியத்தை எதிர்த்தார், நீங்க அப்படிதான் பேசுவீங்கன்னு எளிய மக்கள் புரிஞ்சுக்கிறான். பாஜகவோ ஆர் எஸ் எஸ் பேசணும்னா நீங்க அப்படிதான் பேசுவீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். அப்ப தொடர்ந்து அவங்க இதுல முட்டி மோதி பார்த்து தோல்வி அடைகின்ற பொழுது அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன முடிவுக்கு வராங்கன்னா, பார்ப்பனர் அல்லாத ஒருவரா இருக்கணும், அவரை வச்சு பெரியாரை பலவீனப்படுத்தணும், அவரு தமிழ் இருக்கக்கூடாது, பாஜக சேர்ந்தவரா இருக்கக்கூடாது.
பாஜகவை சேர்ந்தவரா இருக்கக்கூடாது.
போற போக்குல பாஜகவே ரெண்டு திட்டு திட்டிக்கிற மாதிரி திட்டணும், அவர் எங்களையும் திட்டிக்கிற மாதிரி திட்டணும், ஆனா பெரியாரை பலவீனப்படுத்தணும். அதுல ரொம்ப முக்கியமான அரசியல் தொடர், இது ரொம்ப முக்கியமான செய்தி, உங்களுக்கும் தெரியும். நீங்களும் சல்லிக்கட்டு போராட்டத்தின் பொழுது நம்ம எல்லாருமே களத்தில் நின்றவர்கள் செய்தியாளர்களை. சல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு பாஜக ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு வந்துச்சு. என்னன்னா, தமிழ்நாட்டில் எழுந்த அந்த தன்னெழுச்சியான போராட்டம் இளைஞர்கள் டெல்லியை நோக்கி கேள்வி கேட்டான், அதாவது இந்திய ஒன்றியத்தை நோக்கி. அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் ஒரு புரிதல் உண்டு. என்ன புரிதல் அப்படின்னா, இந்த மாநில உரிமைகளை ஒடுக்கி நசுக்கி வைத்திருப்பது டெல்லி அரசியல், ஒன்றிய சர்க்கார் அப்படிங்கிறது. அது யாரா வேணாலும் இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும்.
ரெண்டு பேர் அவன் எதிர்ப்பான். ஒண்ணு இந்த ஆரியம், ஆரிய சித்தாந்தம், மனிதர்கள் அல்ல சித்தாந்தம். இன்னொன்னு இந்த டெல்லி அரசியல், ஒன்றிய அரசியல். இந்த ரெண்டும் தான் மாநிலங்களுடைய பிரச்சனை என்ற புரிதலில் நின்று நம்ம தொடர்ந்து அரசியல் செய்கின்ற பொழுது முதல்ல இதை உடைக்கணும். நாங்க பிரச்சனை இல்லைன்னு நீ மாத்து. இந்த இந்த தமிழ்நாட்டுடைய பிரச்சனைக்கும் மாநிலங்களுடைய பிரச்சனைக்கும் நாங்க காரணம் இல்லைன்னு அவன்கிட்ட போய் எப்படி சொல்றது? அதை சொல்றதுக்கு இறக்கி விடப்பட்ட கூலிப்படை தான் seeman. இப்ப நீங்க பாருங்க, அவர் மெல்ல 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 தமிழ்நாட்டுடைய பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்னு மடமாத்திட்டார் அப்படின்னா ஒன்றிய அரசோ இந்த ஆரிய சித்தாந்தமோ இல்லை. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திராவிடம். திராவிடம்னா வேற யாருமே இல்லை, திமுக தான் அல்லது பெரியார் தான் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தி விட்டார். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டு வந்தார். ஒரு கட்டத்துல வேற வழி இல்லை, முற்று முழுவதுமாக பூனைக்குட்டி வெளியே வந்துச்சுங்கிற கதையா இப்போ வந்து பெரியாரையும் பேச ஆரம்பிச்சிட்டார். இப்ப அவர் என்ன சொல்றாரு, ஏன் பேசுனீங்கன்னு கேட்டபொழுது ஒரு வாதம் வைக்கிறார். நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பிரபாகரனை சந்திக்கிற வரை நானும் கூட இந்த பெரியாரின் மீதான இந்த மயக்கத்துல இருந்தேன், அதன் பிறகு தெளிந்து விட்டேன்கிறார். அவர் வாதங்கள் எவ்வளவு முரண்கள் பாருங்க. தெளிந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்க பெரியாரை எதிர்த்துக்கணுமே.
ஆமா
நீங்க நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த பிறகும் கூட ஒரு பக்கம் பெரியார், இன்னொரு பக்கம் பிரபாகரன் படத்தோடு நீங்க மீட்டிங் நடத்திருக்கிறீங்க. ஒரு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்புறை பெரியாருக்கு நீங்க நினைவேந்தல் கூட்டம் நடத்திருக்கீங்க. அவர் படத்தின் முன்னாடி நின்று வீர வணக்கம் எழுப்பி உறுதிமொழி ஏற்றிருக்கிறீங்க. போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெரியார் எங்களுடைய வழிகாட்டின்னு தான் பேசியிருக்கிறீங்க. பெரியார் பெண்ணிய விடுதலைக்காக போராடியவர். நீங்க என்ன சொல்றீங்க? பெரியார் பெண்ணிய விடுதலைக்காக போராடியவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு பெரியாரும் போராடினார்னு சொல்லுங்க, பெரியார் மட்டுமே போராடினார்னு சொல்லாதீங்க.
ஆமா ஆமா அவரை வைக்கக்கூடிய இன்னொரு கருத்து அதுதான். இப்ப எல்லாத்துக்குமே நீங்க வந்து பெரியாருக்கு கிரெடிட் கொடுக்குறீங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவில் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதிகள் இருந்திருக்கிறார்கள், அம்பேத்கர் செய்யாததா அப்படின்றாரு.
ஆமா ஆமா,
அப்புறம் தமிழ்நாட்டிலையும் வந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை குறிப்பிட்டு பேசி பெரியாரும் செய்தார் அப்படின்னு சொல்லுங்க, பெரியார் தான் எல்லாத்தையும் செய்தார் அப்படின்னு சொல்லாதீங்கன்னு சொல்றதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இல்ல அதுதான் சொல்றேன். ஏன்னா பெரியார், நீங்க மற்ற அரசியல் தலைவர்கள் பேசியதற்கும் பெரியார் பேசியதற்குமான வித்தியாசம் பாத்தீங்கன்னா, மற்ற அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருவரும் சிறப்பு வாய்ந்தவர்கள், யாருமே இதுல வந்து குறை கிடையாது. ஒவ்வொருவரும் அவருடைய காலத்தில் அவருடைய அவங்க எந்த அரசியல் சூழலில் இருந்தாலும் அதிலிருந்து தமிழ்நாட்டிற்கு பெரும் பங்கை செய்திருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு என்பதில் மிக தீவிரமாகவும் காத்திரமாகவும் இருந்தவர் பெரியார். இப்ப மற்றவர்கள் ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்புல மிக காத்திரமாக, நான் சொல்ற தமிழ்நாட்டுக்குள்ள, தமிழ்நாட்டுல அந்த மற்ற தலைவர்கள் ஒப்பிடுகின்ற பொழுது மற்ற தலைவர்களிட காத்திரமாக இருந்தவர் யாரு? பெரியார் என்ற காரணத்தினால் பார்ப்பனியம் பெரியாரை எதிர்க்கிறது, ஆரியம் பெரியாரை எதிர்க்கிறது. இப்ப பெரியாரை இவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம், இவர் தான் பார்ப்பனியம் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, அப்ப இவரை உடைக்கணும். மற்றவர்கள் அந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க பார்ப்பனியத்தை எதிர்த்து பேசியதாக நீங்க எங்கேயும் சொல்ல முடியாது. அவங்க வேற வேற தளங்களை நிறைய போராடி இருக்காங்க, அதுல எதையும் மறுதளிக்கல. அப்ப இங்க பிரச்சனை, இந்த சண்டையே ஆரிய திராவிட சண்டை. பார்ப்பனியத்திற்கும் பார்ப்பனியத்தை பார்ப்பனியத்தால் நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்குமான சண்டை. இந்த சண்டையில தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது இது. அப்ப இந்த சண்டைக்கு வந்து பெரியாரை பலவீனப்படுத்தணும். பலவீனப்படுத்தணும்னா அது மட்டும்தான் வழி அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து அப்ப அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு, எல்லோரும் செய்தார்கள். இப்ப நாம யாருமே அதை மறுக்கல. நீங்க எல்லோரும் இங்கே பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இதை நம்ம இப்படி பேச ஆரம்பிச்சோம்னா நான் என்ன சொல்றேன், இப்ப ஈழ பிரச்சனை எடுப்போம். இங்க பேசுறாருல பெரியார் மட்டுமா? Yes, correct. இப்ப ஈழத்துல ஈழ விடுதலைக்காக போராடியவர்களில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு பெரும் போராட்ட களி போராட்டக்காரர் போராளி பிரபாகரன். மாற்றுக்கருத்துல பிரபாகரன் மட்டுமா போராடினா ஈழத்துக்கு? அதுக்கு முன்னாடி பின்னாடி வேற எந்த அமைப்பிலும் போராடலையா? சரி, பிரபாகரனுக்கு முன்பாக தந்தை செல்வா உள்ளிட்டவருடைய பங்களிப்பெல்லாம் நீங்க புறக்கணிச்சிருவீங்களா? அப்ப இது என்ன வாதம் இது? அப்ப நீங்க நம்ம இப்படி சொல்லுவோம், பிரபாகரனும் ஈழத்திற்காக போராடினான்னு சொல்லுங்க, பிரபாகரன் மட்டுமே ஈழத்திற்காக போராடினான்னு சொல்லக்கூடாது நான் சொன்னா நீ ஏத்துப்பியா? என்ன வாதம்? சரி, அப்ப நான் இப்படி கேட்கிறேன், நீங்க உங்க நீங்க உங்க ஒப்பீட்டுக்கே வர்றேன். நீங்க நாங்க பெரியார சொன்னோம்னா டக்குன்னு சம்பந்தமே இல்லாம நீங்க என்ன பண்றீங்க, எல்லா தலைவர்களும் இங்கே ஆக பெரும் தலைவர்கள். நீங்க உடனே என்ன பண்றீங்க, வேணும்னு வேற வேற தலைவர்களை கொண்டு வந்து ஒப்பிட்டு இவர்களை விடவா பெரியார் பெரிய தலைவர் நீங்க கேட்கறீங்க. ஐயா வஉசியை விட பெரிய தலைவரா, பெருந்தலைவர் காமராஜரை விட பெரிய தலைவரா அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறீங்கல்ல, அதே வாதத்தை நான் திருப்பி வைக்கிறேன். எங்கள் ஐயா பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த மாமேதை கர்ம வீரர் காமராஜரை விட பிரபாகரன் பெரிய தலைவரா? எங்களுக்கு படிப்பு கொடுத்தவர் காமராஜருங்க. பிரபாகரன் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு என்ன செஞ்சாரு? ஈழத்தமிழர்களுக்கு போராடினார், மாற்று கருத்துல. ஈழத்துல நீங்க கொண்டாடுங்க. இங்க நாங்கள் கொண்டாட வேண்டிய காமராஜரை கொண்டாடாம நீங்க எதுக்கு பிரபாகரன் போட்டோ வச்சிருக்கிறார் seeman? நான் கேட்கிறேன். எங்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் படத்தை வைக்கணும் யாரு? seeman. எதுக்கு பிரபாகரன் படம் வச்சிருக்கிறீங்க? அந்த கேள்வி நாங்க கேட்போம்ல. நீங்க பெரியார் வரும்ல, நான் பெரியாரை விட்டுருங்க, பெரியார் உங்களுக்கு ஒவ்வாமைங்க விட்டுருங்க, பெரியார் வேண்டாங்க, நீங்க அண்ணா வேண்டாங்க, பெரியார் வேண்டாங்க, விட்டுருங்க.
வாதம்னு வந்தா இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்றீங்க. சரி,
ஏன் காமராஜர் படத்தை வைக்கல நீங்க? ஏன்னா காமராஜர் படத்தை வைத்தால் காமராஜர் மாதிரி வாழணும். சீமானுக்கு அப்படி வாழ முடியாது ஒன்று. இன்னொன்று, காமராஜர் படத்தை வைத்தால் வெளிநாடுகளிலிருந்து திரள் நிதி வராது. அப்ப திரள் நிதி வாங்கி திங்கணும்னா நீங்க யார் படத்தை தான் வச்சு ஏமாத்தணும் மக்களை? ஒரு பெரிய போராளி மாவீரன் பிரபாகரனுடைய படத்தை வச்சு நீங்க ஈழ மக்களையும் ஏமாற்றுகிறீர்கள், இங்குள்ள தமிழர்களையும் ஏமாற்றுகிறீர்கள். இப்படி பேச ஆரம்பிச்சா நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். இல்ல, அதல்ல. ஒவ்வொரு தலைவர்களும் அவர்கள் காலத்தில் பெரும் பங்களிப்பை தந்திருக்கிறார்கள். நீங்க வஉசியை ஒப்பிடுறாரு, வஉசி பெரியாரை பாராட்டி இருக்கிறார். நாகப்பட்டினத்துல அவருடைய படத்திற்படம் பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் பெரியாரின் படம் இருக்க வேண்டும், நாம் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது பெரியாருக்கு நன்றி வணக்கம் செலுத்த வேண்டும்னு யார் பேசுறா? வஉசி அவர்கள் பேசியது பதிவாயிருக்குது. வள்ளலாரை ஒப்பிடுறாரு. வள்ளலாரினுடைய ஆறாம் திருமுறை பாடல்களை பதிப்பித்து புத்தகமாக்கி வெளிக்கொண்டு வந்தவர் பெரியார். அப்போ வள்ளலாருக்கும் பெரியாருக்கும் ஏதோ சண்டை இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்க என்ன செய்றீங்க, உருவாக்குறீங்க.
உருவாக்குறது.
பச்சை தமிழன் காமராஜுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி காமராஜருக்காக களத்தில் நின்று வாக்கு சேகரித்து காமராஜரோடு தோளோடு தோள் நின்றவர் பெரியார். காமராஜருக்கும் பெரியாருக்கும் சண்டை மாதிரி நீங்க வந்து போலியா ஒரு இதை கட்டமைக்க முயற்சிக்கிறீங்க. அப்படிலாம் இங்க எதுவுமே கிடையாது. யாரு வந்து பெரியாரோடு முரண்பட்டா? அவங்க வாழ்ந்த காலத்துல தலைவர்கள் எல்லோரும் பெரியாரோடு நின்றார்கள். நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. உங்க கூட இருக்கக்கூடிய விசிலடித்தான் குஞ்சுகளுக்கு வேண்டுமானால் இது தெரியாம இருக்கலாம். நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டு கை தட்டிட்டு போற ஒரு கூட்டத்தை நீங்க உருவாக்கி வச்சிருக்கலாம். அப்படிலாம் இல்ல. இதை விட பிரதானமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஆரியத்திற்கு துணை போகிறார். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு கொத்து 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 கொத்தா தம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லாரும் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் விலகல், நாமக்கல், கோவை, சேலம், தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும், மாவட்ட செயலாளர், நான் சும்மா யாரோ நிர்வாகிகளை சொல்ல, கூண்டோடு கலைகிறார்கள். அதுல கூட ஒருத்தர் சொன்னார், கூண்டோடு கலைப்பு என்று செய்தி போடாதீர்கள், ஏன்னா அங்க கூண்டே கிடையாது, நாங்க எட்டு பேர் பத்து பேர் தான் சொன்னார். அப்போ எல்லா இடத்திலும் அவர்கள் வந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, சீமானினுடைய இதை புரிந்து கொண்டு, இல்ல இனி இவரோடு பயணிக்க முடியாது, இவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் வெளியேற தொடங்கிய போது இவருக்கு வந்து கூடாரம் காலியாகுது. இப்ப மேல இருந்து பட்ஜெட் கொடுக்குற பாஸ் கேட்பாரு, என்னப்பா உன் கூடாரம் காலியாயிட்டு இருக்குது, உன்னால என் டார்கெட்டை முடிக்க முடியா முடியாதா?
இல்ல, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் வெறும் சீமான் மட்டும் பேசுறது கிடையாது. தமிழ் தேசியம் எல்லோரும் பேசுகிறார்கள், பேசக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இருக்கார்கள், பேசியவர்கள் இருக்கிறார்கள்.
கிடையாது.
இவர்கள் யாருமே வந்து பெரியாரை தவிர்த்து விட்டு பேசல, பெரியாரை பகைத்து கொண்டு பேசல, பெரியாரை இப்படி ஒரு நிலையில நிறுத்திட்டு அவங்க தமிழ் தேசியத்தை பேசல. அப்படி பேச பேசாதவர்களுடைய தமிழ் தேசியமும் இங்க எடுபட்டு இருக்கு. அப்போ நான் இப்படி பெரியாரை தவிர்த்து விட்டு இங்க நான் தமிழ் தேசியம் பேசுறேன், அவரை வந்து பழித்து விட்டு நான் தமிழ் தேசியம் பேசுறேன், இது வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. நான் ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும், ஒரு கொள்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டும்னா இது எனக்கே எதிராக திரும்பும் அப்படின்றத சீமான் உணர்ந்து இருந்துதான் கட்சியை முன்னெடுத்து செல்வதோ கட்சியை வளர்ப்பதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. என்னுடைய கட்சியிலிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறினாலும் பரவாயில்லை, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை நான் செய்கிறேன், அதற்கு பெரியாரை பழிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யறாரா?
அதுதான் அதுதான் எக்ஸாக்ட்லி ரைட். அதுதான் தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யறாரு ஒன்று. இன்னொன்று, இப்ப சீமான் பேசுற அரசியல நீங்க நல்லா உன்னிப்பா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எதோடு ஒப்பிட்டு வரலாம் அப்படின்னா, இப்ப இருக்கிற சிவசேனா இல்ல, நான் சொல்றது பால் தாக்கரே காலத்து சிவசேனா, ஹிந்துத்துவம் பிளஸ் மராட்டிய மராட்டியர்களுக்கே அப்படிங்கிற ஒரு மராட்டிய தேசியம், இந்த ரெண்டினுடைய கலவை தான் சிவசேனா. அங்க சேம் அதை இன்னைக்கு இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இவர் எங்க வர்றாரு அப்படின்னு கேட்டா, ஹிந்துத்துவ அரசியலை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டார், எடுத்துட்டார், வந்துட்டார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஹிந்துத்துவ அரசியலின் முகமாக இங்க பாஜக இருக்குதுன்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம் இந்த இடத்துல. பாஜக ஒரு தேசிய கட்சி. நீங்க ஒரு தேசிய கட்சியினுடைய தலைமை இங்க மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க ரைட் ஆர் ராங், இங்க லீடர் பேஸ்டு பாலிடிக்ஸ் மட்டும் தான் இங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல எடுபட்டு இருக்கு. ஒரு தலைவனை பார்த்து தான் வாக்களிப்பாங்க. இன்னைக்கு சீமானுக்கு ஏழு பர்சன்டேஜ் வந்திருக்கிறது கூட சீமான் உளறி அந்த உளறலுக்காக தான், சீமான தலைவன் என்று நம்பி ஏமாந்த கூட்டம் தான். அப்ப ரைட்டோ தப்போ ஒரு லீடர் வேணும் அவங்களுக்கு. அதைத்தான் நேஷனல்ல மோடியை ட்ரை பண்ணி சக்சஸ் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில இப்ப அண்ணாமலை ட்ரை பண்றாரு. பட் நாளைக்கு அண்ணாமலையை மாத்தணும்னு தேசிய பாஜக முடிவு பண்ணிடுச்சுன்னா அண்ணாமலை ஒண்ணும் கிடையாது. அப்போ லீடர் அப்படிங்கிற பேஸ்டு ஒண்ணு இருக்குல்ல, அது இல்லாததுனாலதான் இங்க காங்கிரஸும் சிரமப்படுகிறது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சிரமப்படுகிறது, பாஜகவும் சிக்கல் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே தேசிய கட்சிகள். அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, அந்த இடம் வேக்கன்சி இருக்குது, ஒரு வேக்கம் இருக்குது, அதுல நான் ஹிந்துத்துவ அரசியல் இனிமேல் பேசிடுறேன். ஏன்னா பெரியாருக்கு ஏன் நேரடியாக பேசிட்டு போறேன், நேரடியா பேச ஆரம்பிச்சு நேரடியா நான் பெரியார் தொலை இங்க பொறுத்தவரை இப்போ நீங்க எம்ஜிஆருடைய அரசியல் என்ன, வேற ஒண்ணும் கிடையாது.
நேரடியாவே பேசிடுறோம்.
தீய சக்தி திமுகனே பேசுவார். ஆன்டி டிஎம்கே ஓட்டெல்லாம் எனக்கு வரட்டும், அவ்வளவுதான், சிம்பிள் அரசியல். அந்த மாதிரி இப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, பெரியாருக்கு எதிரான வாக்குகள் இங்கே கொஞ்சம் இருக்குது, ஒரு சின்ன பர்சன்டேஜ் இருக்குது. பெரியாரை பிடிக்காத சாதியவாதிகள், மதவாதிகள், பிற்போக்குவாதிகள் இந்த மாதிரி இருப்பான் இல்லையா, இந்த ஓட்டை நான் வாங்கிட்டு போறேன். அவர் என்ன நினைச்சாரு, அதனாலதான் அவர் ட்ரை பண்ணி பெரியாரை காட்டி ஏமாத்தி இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வாக்குகளை வாங்கலாம்னு நினைச்சாரு. அது நடக்கல. அந்த விரக்தியில தான் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன செஞ்சாரு, சாத்தானின் பிள்ளைகளும் திட்டினாரு. இப்ப என்ன முடிவு பண்ணிட்டாரு, எப்படியும் கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் ஓட்டு நமக்கு வரப்போறது இல்லை, எப்படியும் பகுத்தறிவாளர்கள் ஓட்டு நமக்கு வரப்போறது இல்லை, அப்புறம் எதுக்கு நான் பெரியாரை பிடிச்சிட்டு இருக்கணும்? பெரியார கொள்கைக்காக பிடிச்சிருந்தவராக இருந்தா இதை எதிர்பார்க்காமலேயே பிடிச்சிட்டு இருப்பாரு. பெரியார அவர் அதுக்காக பிடிக்கல. அப்ப என்ன நினைக்கிறாரு, சரி இப்ப பெரியாரை நான் விமர்சிக்கிறேன், அடிக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்னெல்லாம் லாபம், ஹிந்துத்துவ ஓட்டுகள் வரும், பாஜகவுக்கு போகக்கூடிய ஓட்டு நமக்கு வர வாய்ப்பு இருக்குது, நாம அந்த ஏரியா எடுப்போம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த ஏரியாவுக்கு நகருகிறார். அப்புறம் வெளிப்படையாகவே பெரியாரை உடைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை லேட் ஆகுதுன்னு மேல இருந்து பாஸ் திட்டுறாருல, என்னப்பா நீ இன்னும் நேரா பேசுப்பா அப்படின்னு. நீங்க சொல்லுங்களேன், இப்படி இதுக்கு நான் இப்படி உதாரணம் சொல்றேன். இப்ப seeman இப்படி பேசிய பிறகு யாரெல்லாம் இதை கண்டித்திருக்கிறார்கள், ஒரு கோடு போடுங்க. இந்த பக்கம் பெரியாரிஸ்டுகள் பெரியாரி இயக்கங்கள் எல்லாம் கண்டிச்சிச்சு. திமுக வழக்கே போட்டிருக்கு, புகார் கொடுத்திருக்கு. திமுக துரைமுருகன் உள்ளிட்டவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாங்க. அதிமுக இன்னும் கண்டிக்கல. இன்னைக்கு பாமக கண்டிச்சிருச்சு, வைகோ கண்டித்து விட்டார், இடதுசாரிகள் கண்டித்து விட்டார்கள், எல்லாரும் கண்டிச்சிட்டாங்க. விஜய் இன்னும் கண்டிக்கல.
ஆமா, கொள்கை தலைவர்.
ரைட்டா? கண்டிக்கா, ஆமா, கொள்கை தலைவர். அப்போ அதிமுகவும் கண்டிக்கல, விஜயும் கண்டிக்கல. கண்டிக்காதவர்கள் ரெண்டு பேர், ஆதரித்தவர்கள் ரெண்டு பேர். seeman ஆதரிச்சது ரெண்டே பேர். அந்த ரெண்டு பேர் ஒன்னு ஹெச் ராஜா. அவர் என்ன வார்த்தை பயன்படுத்தலாம்னு கவனிங்க. அந்த வார்த்தை என் நண்பர் seeman சொன்ன கருத்து சரியானதுங்கிறார் ஹெச் ராஜா. அண்ணாமலை என் அண்ணன் seeman சொன்னது சரிங்கிறார். இப்போ ஹெச் ராஜாவுக்கு seeman நண்பர், அண்ணாமலைக்கு seeman அண்ணன் என்று சொன்னால் seeman வந்து எதை நோக்கி நகர்ந்து விட்டார் நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நல்லது, இதை நம்ம வரவேற்போம். ஏன்னா இவ்வளவு நாள் நீ வந்து கொஞ்சம் பேரை ஏமாத்திட்டு இருந்தில, பிரச்சனை கோட்டுக்கு முழுக்க அந்த பக்கம் போயிட்டு இல்ல, ரைட், இனிமேல் பிரச்சனை இல்லை. ஐடியாலஜிக்கல் வார், இந்த ஐடியாலஜிக்கல் வாரம் இனிமேல் போடுவோம். நீ பெரியாரை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சி நீ செய், நாங்க இந்த பக்கம் இருந்து இந்த சண்டையை செய்யறோம், பாத்துக்கலாம். வெளிப்படையான போரா வந்துடுச்சு இல்ல.
சரி, இந்த கேள்வியை நான் முதல்ல கேட்டிருக்கணும். பார்ப்பவர்களுடைய தெளிவிற்காக இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இப்போ பெரியார் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை, seeman தெரிவித்த அப்படிப்பட்ட ஒரு கருத்தை உண்மையிலே சொன்னாரான்ற கேள்வி இருக்கு.
அப்படி ஒரு கருத்தை சொன்னதே seeman தான். இப்படி ஒரு கருத்தை கட்சிக்குள்ள இருக்கிற யாரு கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்னு seeman ஒரு உள்ளரங்க கூட்டத்துல பேசியிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? நான் அரண்செய்யில சொல்றேன். உங்களுக்கு ஆதாரம் வேணுமா? ஆதாரத்தை சீமானை கொடுக்க சொல்லுங்க. உங்களுக்கு சிரிப்பா வருதுல்ல? இப்ப seeman தாங்க அவர் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களோடு எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்னு அவர் கட்சிக்குள்ள பேசியிருக்கிறாரு. அதுக்கு ஆதாரத்தை seeman கொடுக்கணும்னு நான் சொன்னா நீங்க சிரிக்கிறீங்கல்ல. என்னங்க நீங்க ஒரு குற்றச்சாட்டை சொன்னா நீங்க தானங்க கொடுக்கணும்னு கேட்பீங்களே. இதே தான் நானும் கேட்கிறேன். இப்ப நான் என்ன சொல்றேன், பெரியார் பேசினார்னா ஆதாரத்தை யார் கொடுக்கணும்? பெரியார் தன் வாழ்நாளில் ஒருபோதும் அப்படி பேசுபவர் அல்ல, பேசியவரும் அல்ல. அவர் வேறு சில இதிகாச புராணங்களை எல்லாம் மையப்படுத்தி அதை பகடி செய்யும் போது இந்த மாதிரி என்ன சொல்ற, அதையும் இப்படி பேசல, அந்த இதிகாச புராணங்களில் பாரு எப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லி பேசிய காலங்கள் உண்டு. நான் யூகத்தின் அடிப்படையில் சொல்றேன். இப்போ இதுவரைக்கும் சொன்னது எல்லாமே ரெக்கார்ட் ஆன் ரெக்கார்டு. இப்ப நான் சொல்ல போற வா வாதம்ங்கிறது யூகத்தின் அடிப்படையிலான வாதம். ஒருவேளை பெரியார் எங்கேயாவது இருந்து பேசியிருந்தாரா கூட அவர் எப்படி பேசியிருப்பார்னா, பாலியல் வல்லுறவு செய்யக்கூடியவர்கள், பெண்களை இச்சையோடு அணுகக்கூடியவர்கள், பெண்களை போக பொருளாக பார்க்கக்கூடியவர்களை பார்த்து ஒருவேளை கேட்டிருப்பாரு, உங்க வீட்டுல உங்க அம்மா கூட போய் இப்படி இருப்பியாடா, உங்க மக கூட போய் இப்படி இருப்பியாடா, அறிவு கெட்ட பிள்ளை, உங்க அம்மா மாதிரி பொண்ணு மாதிரிடா மத்தவங்கன்னு பேசியிருப்பார். இப்படி அவர் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், பேச மாட்டார். சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், பேசாததை வச்சு ஒருவேளை பேசியிருப்பாரோன்னு நம்மளை கேள்வி எழுப்ப இடத்துக்கு எல்லாரும் தள்ளிட்டாங்கல்ல. ஆனா உறுதியா seeman பேசின ஆடியோ இருக்கு. என்ன ஆடியோ? பொட்டமான மயிருன்னு.
ஆமா.
எங்கடா போனீங்க எல்லாரும்? ஈழத்திற்காக உயிரை கொடுப்பேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன், பிரபாகரன் தான் எங்களுக்கு எல்லாம், ஈழ விடுதலை தான் சொன்ன ஒருத்தனுக்கு ரோஷம் வரல. எவனும் ஏன் சீமானை கேட்க மாட்டேங்கிறீங்க? இங்க பேசக்கூடிய தமிழ் தேசிய மூத்த ஆளுமைகளை பார்த்து கூட கேட்கிறேன். இந்த தமிழ் தேசிய மூத்த ஆளுமைகள் சீமான பகிரங்கமா கண்டிப்பதற்கு நீங்கள் துரோகம் பண்றீங்க. நீங்க தமிழ் தேசியத்துக்கு துரோகம் பண்றீங்க, பிரபாகரனுக்கு துரோகம் பண்றீங்க, ஈழத்துக்கு துரோகம் பண்றீங்க. ஏன்னா பொட்டமான மயிருன்னு சொன்ன ஆடியோ கேட்ட பிறகு நீங்க ஏன் கள்ள மௌனம் சாதிக்கிறீர்கள்? எல்லாரும் கள்ள மௌனம் தானே சாதிக்கிறீங்க. சரி, சொந்த கட்சியை சேர்ந்த பெண் நிர்வாகிய பிசிறுனார்ல, அது பெண்ணியமா? சொந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியினுடைய தாயார கெட்ட கெட்ட வார்த்தையில பேசினார். அந்த நிர்வாகி பகிரங்கமா ட்விட்டர்ல எழுதினாரு, என்னை என்ன வேணாலும் திட்டலாம் அண்ணன் seeman, என் அம்மாவை திட்டுகிறது என்னால் தாங்க முடியலன்னாரு. ஆடியோ வெளியில வந்துச்சு. சீமானின் மீது பாலியல் வழக்கு இன்னமும் நிலுவையில் இருக்குது. என்ன நினைச்சு ஏங்க ஒரு பாலியல் வழக்கு நிலுவையில் இருக்கிற ஒருத்தர், பெண்களை இவ்வளவு கேவலமா பேசின ஒருத்தர், பொட்டமான மயிருன்னு சொன்ன ஒருத்தர், சொந்த கட்சி நிர்வாகிகளை கெட்ட வார்த்தை போட்டு திட்டின ஒருத்தர், இவ்வளவுத்துக்கு ஆடியோ வீடியோ ஆதாரம் இருக்கிறதுக்கு ஒருத்தரும் பதில் சொல்ல மாட்டானா? இவன் எதையோ உளருவான், அதுக்கு ஊரே சேர்ந்து உளர்னதுக்கு ஆதாரத்தை நீங்க கொடுங்கடான்னு நம்ம கிட்ட கேட்கும். என்னடா இது கொடுமை இந்த நாட்டுல பாருங்க, இதை விட கொடுமை வேற ஏதாவது உண்டுங்களா? நான் இப்ப சொன்ன எதுக்காவது ஆதாரம் இல்லாம இருக்கா? நீங்க சொல்லுங்க. அத்தனைக்கும் ஆதாரம் இருக்கு. அப்ப என்னன்னா நோக்கம் அதான். seeman எவ்வளவு அயோக்கியத்தனங்கள் செய்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு கூட்டம் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு காரணம் seeman பெரியாரை எதிர்க்கிறார், seeman திராவிடத்தை எதிர்க்கிறார், அது போதும். seeman என்ன அயோக்கியத்தனம் செஞ்சாலும் பரவாயில்ல என்று தமிழ் தேசியத்தின் பேரிலும் சிலர் இருக்கிறார்கள் அல்லவா? நான் அவர்கள் மனசாட்சிக்கு கேட்கிறேன். மூத்த தமிழ் தேசிய ஆளுமைகளாக நான் தனிப்பட்ட முறையில் மதிக்கக்கூடிய ஒரு சில நன் தோழர்களை பார்த்து கேட்கிறேன், உங்க மனசாட்சிக்கு சொல்லுங்க, seeman சரி சரியா? பெரியாரோடு முரண்படுங்க, அது வேற, நாகரிகமா முரண்படுங்க, வாங்க உட்கார்ந்து விவாதிக்கலாம். நான் சத்தியம் தொலைக்காட்சியில் இருக்கும்போது நான் நிறைவா கடைசியா செஞ்ச விவாதம் தோழர் சுபவீ, தோழர் பெ மணியரசன், தமிழ் தேசியமா திராவிட அரசிய தேசியமான ஒரு விவாதம். அவ்வளோ அற்புதமான ஆழமான ஆக்கப்பூர்வமான விவாதம். இரண்டு பேரும் நாகரிகமான தேதி வாரியான கருத்துக்களோடு முரண்பாடுகளை பத்தி பேசினாங்க. இவர் ஒன்று சொல்லுவாரு, அவர் ஒன்று, இவர் ஒன்று சொல்லுவாரு, அவர் ஒன்று சொல்லுவார். இன்னமும் அது யூடியூப்ல இருக்குது. ஒரு அறிவார்ந்த தேர்ந்த வாதம். அப்படி வாதங்களை வைப்போம், நாட்டு மக்கள்கிட்ட வைப்போம். இந்த ஃபீடு போதாமைகள் இருக்கலாம், யாரும் இல்லைன்னு சொல்ல, அந்த ஃபீடு போதாமைகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கட்டும். ஆனா அபாண்டத்தை அள்ளி இறைப்பது, இந்த மாதிரி அவதூறுகளை, அசிங்கத்தை, அருவருப்பான கருத்துக்களை விதைப்பது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஏற்கத்தக்கதல்ல.
நம்ம பேசும்பொழுது இந்த கொள்கை தலைவரை மறந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இப்போ ஒரு கட்சியினுடைய கொள்கை தலைவராக ஒருவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார் விஜய். அவரை பற்றி இப்படியாக ஒரு கீழ்த்தரமான விமர்சனத்தை இன்னொரு நபர், இன்னொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் முன்வைக்கிறார். அதற்காக ஒரு சின்ன எதிர்ப்பு, குறைந்தபட்சம் நம்ம இப்ப பேசிட்டு இருக்க இந்த சமயம் வரைக்கும் எந்த எதிர்ப்பும் கூட கிடையாது.
ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம். ஆமா, ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம்.
ஆஹ் அதை நம்ம எப்படி பார்க்கிறது?
அது கொள்கை ரீதியாக அவருக்கு இன்னும் புரிதல் இல்லையோ அப்படின்னு தோணுது. நீங்க வெறும் பெரியாரினுடைய படத்தை வச்சுக்கிறதோ, நீங்க பசங்க கொஞ்சம் பேர் சே ஆசையில சேகுவரா டிஷர்ட் போட்டு சுத்துவான், அவனுக்கு அது பின்னாடி இருக்கிறது யாருன்னு கேட்டா கூட தெரியாது. ஏதோ ஹாலிவுட் நடிகர் நினைக்கிறேன், நல்லா இருக்கேன் பாக்க, சுருட்டுக்கிட்டுலாம் வச்சிருக்காரு ஆமா. அந்த மாதிரி நீங்க பெரியாரை கொண்டாடிடக்கூடாது விஜய். பெரியார் கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னா பெரியார பெரியாருக்கு எங்க ஆபத்துனாலும் நீங்க என்ன செய்யணும், போய் நின்று பேசணும். குறைந்தபட்சம் சீமானின் கருத்தை நான் ஏற்கவில்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வந்துருச்சு? சீமானின் கருத்தை நான் கண்டி இன்னைக்கு ஐயா வைகோ சொல்லிவிட்டார், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லிவிட்டார், எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, யாரை தவிர இவரை தவிர என்ன? அப்போ உங்களுக்கு அதே தான் அதிமுக. அதிமுக அவ்வளவு பெரிய கட்சி, அதிமுக இனிமேல் பெரியார் படத்தை போடாதீங்கிறேன். நீங்க அண்ணாவை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக நாங்க பாஜக கூட்ட இருந்து வெளியில வந்தோம். நீங்க அண்ணாவுக்கு அண்ணாவை எம்ஜிஆர் பெரியார் எல்லாம் இதை விட கழுவி அவங்க ஊத்துனப்பெல்லாம் நீங்க கூட்டணியா இருந்தீங்க. கூட்டணி முறிக்கைக்கு ஒரு காரணம் தேவைப்படுச்சு, அது அண்ணாவை காரணம் காட்டி வெளியில வந்தீங்க. இப்ப பெரியாரை பத்தி பேசுறாங்க, நீங்க ஏன் பேசல? அப்ப அந்த கேள்வி விஜய்க்கும் பொருந்தும். இப்ப விஜய் பெரியாரை கொண்டாடுகிறார் அல்லது பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக தான் நான்லாம் எந்த இடத்துலையும் விஜயை இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் எங்கேயும் விமர்சித்ததே இல்லை. ஏன்னா வெறும் ஒரு இளைஞர் பட்டாளத்தை அவர் ஈர்த்திருக்கிறார், அவர்களிடம் அவர் பெரியாரை சேர்க்கிறார். அந்த விதத்தில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்துகிறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். இப்பவும் அப்படிதான் சொல்றேன். ஆனால் அது உளப்பூர்வமானதாக இருக்க வேண்டும். உங்களுடைய பெரியாரின் மீதான பற்று உங்கள் அப்படிங்கிறது கொள்கை அடிப்படையிலானதா இருக்கணும். வெறும் பெரியார் ஆஹ் வெறும் வெறும் வாக்கு அரசியலுக்காக, வெறும் பேச்சு அரசியலுக்காக பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ போட்டோல வச்சுக்கிட்டு போற அரசியலா அது இருக்கக்கூடாது.
பேச்சு அடிப்படையில்
இது கடினமான பாதை, இது முட்கள் நிறைந்த பாதை, இது முட்பாதை. இது வந்து பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சொகுசு பாதை கிடையாது. இந்த பாதையிலிருந்து விலகி நின்றுங்க, அல்லது இந்த பாதைக்குள்ள பயணிக்கணும்னா இதுக்கெல்லாம் தயாரா பயணிங்க. அதுக்கு திரு விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் இந்த நிமிடம் வரை மௌனம் காப்பது என்பது பெரியாரின் மீது பற்று கொண்டு பெரியாரை அவர் நேசிக்கிறார் என்ற காரணத்திற்காக அவரோடு பயணிக்கலாம் என்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு கேள்வியை மனசுல எழுப்பியிருக்கோம். அந்த ஐயத்தை அவங்களுக்கு கண்டிப்பா கிளப்பியிருக்கோம்.
எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.